இப்ப நான் நிறைய சுக்கிரனை பத்தி பேசுறேன். என்னுடைய பேச்சு வந்து பாத்தீங்கன்னா சிற்றின்பவாதிகளுக்கும் வாழ்க்கையை வாழ்பவர்களுக்கும் நிச்சயம் பிடிக்கும். ஆனா முக்தியை பற்றி வாழ்க்கையை வாழ பிடிக்காதவர்களுக்கு என்னுடைய பேச்சு கட்டாயமா பிடிக்காது. அப்ப வாழணும் நினைப்பவர்கள், நான் சுக்கிரனாகவே பேசிக்கிட்டு இருக்கிறேன், சுக்கிரனுக்குரிய விஷயத்தையே பேசிக்கிட்டு இருக்கிறேன். என் பேச்சையும் என்னுடைய முறைகளையும் கரெக்டா பின்பற்றினாலே அவர்களுக்கு சுக்கிரன் கிடைச்சிடும். அதனால எந்த கிரகம் நீங்கள் வேண்டும்னு நினைக்கிறீங்களோ அந்த கிரகத்திற்கான இறைவன் பல வடிவாக இருக்கிறது தெரியும். சூரியனுக்கு யாரு, சந்திரனுக்கு யாருன்னு மக்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த பரிகாரம் செய்ததினுடைய விளைவு என்ன பண்ணும்னா, பரிகாரம் யாருக்கு செய்கிறோமோ அவர் தெளிவடைந்திருக்கிறாரா என்பதை பொறுத்துதான் அவர் அனுபவிக்கக்கூடிய பலன்கள் இங்கு மாறுபடுகிறதே தவிர, நான் என் பையனுக்காக செய்யலாமா, வீட்டுக்காரருக்காக செய்யலாமா, பிள்ளைக்காக செய்யலாமான்றதுல எந்த மாற்று மாற்றமும் வராது. ஆகையினால பரிகாரம் என்பதனுடைய ஒரு யதார்த்த விளக்கம் என்னன்னா, உடலையும் மனதையும் தெளிவடைய வைத்தல்.